ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாராம். அவருக்கு திருமணம் முடிந்து பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லையாம். ஆனால் வியாபாரி வியாபாரத்தில் அதிக பணம் சம்பாதித்தாராம். அவருக்கு குழந்தை இல்லை என்பது பெரிய கவலையாக இருந்ததாம். அவரும் அவரது மனைவியும் நிறைய கோவில்களுக்கு சென்று குழந்தை வரம் வேண்டினார்களாம். சில ஆண்டு கழித்து வியாபாரியின் மனைவி கர்ப்பம் ஆனார்களாம். வியாபாரி அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தாராம். கணவன் மனைவி இருவரும் மிக்க சந்தோஷத்தில் வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தையை வளர்த்தார்களாம். பின் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்ததாம். வியாபாரியும் மனைவியும் தங்கள் மகளுக்கு இளந்தளிர் என பெயரிட்டு வளர்த்தார்களாம். இளந்தளிர் வளர வளர குறும்புகள் பல செய்தாளாம். தாய் தந்தை இருவரும் இதை ரசித்தார்களாம். இளந்தளிருக்கு 10 வயது ஆனபோது அவருடைய தாய்க்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டதாம். எங்கு வைத்தியம் பார்த்தும் தீரவில்லையாம். இறுதியில் உடல் மெலிந்து இறந்து விட்டாராம் இளந்தளிரின் தாய். பின் வீட்டில் இளந்தளிர் தனிமையானாளாம். அவளுடைய அப்பா வியாபார விஷயமாக வெளியே சென்று விட்டால் இளந்தளிர் மட்டும் வீட்டில் தனிமையாக இருந்தாளாம். இது இளந்தளிரை பாதிக்கவே தன் அப்பாவிடம் தன் தனிமை பற்றி விவரித்தாளாம் மகள். மகளின் தனிமையை போக்க தினமும் நிறைய நேரத்தை மகளுடன் செலவிட்டாராம் தந்தை. இப்படியே மகளுடன் அதிக நேரம் செலவிட்டதால் அவருடைய வியாபாரத்தில் அதிக நஷ்டம் ஏற்பட்டதாம். அந்த நஷ்டத்தை சரிக்கட்ட நிறைய கடன் வாங்கினாராம் வியாபாரி. அதன் பின்னும் வியாபாரத்தில் அதிக நஷ்டம் ஏற்பட மேலும் மேலும் கடன் வாங்கினாராம் வியாபாரி. ஒரு கட்டத்தில் அவருடைய வியாபாரம் முழுவதும் கடனிலே நடத்தப்படுவதாக அமைந்ததாம். அதனால் வியாபாரி அதிக வட்டி கட்ட வேண்டியிருந்ததாம். ஆனால் இந்த கடன் விவகாரம் எதுவும் மகளுக்கு தெரியாதபடி பார்த்து கொண்டாராம் வியாபாரி. வியாபாரியிடம் கொடுத்த கடனை கேட்க கடன் கொடுத்தவர்கள் அவருடைய வியாபாரம் நடக்கும் இடத்திற்கு வருவார்களாம். ஒரு நாள் வியாபாரி தன் வியாபாரம் நடக்கும் இடத்தில் இல்லாமல் போகவே கடன் கொடுத்தவர் வியாபாரியின் வீட்டிற்கு வந்தாராம். அப்போது வியாபாரியும் மகளும் அவர்கள் வீட்டு தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்களாம். கடன் கொடுத்தவர் வியாபாரியை பார்க்க வீட்டு தோட்டத்திற்கு வந்ததும் வியாபாரி தன் மகளிடம் தண்ணீர் எடுத்து வா என்று கூற உள்ளே சென்றாளாம் மகள். அப்போது கடன் கொடுத்தவர் வியாபாரியிடம், நான் கொடுத்த கடனை திருப்பி தருகிறீர்களா, இல்லை நான் மன்னனிடம் புகார் செய்யவா என கேட்டாராம். அதற்கு வியாபாரி என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தாராம். இப்போது கடன் கொடுத்தவர் வியாபாரியிடம் ஒரு யோசனை சொன்னாராம். அதன்படி இங்கே கிடக்கும் கூழாங்கற்களில் வெள்ளை கூழாங்கல் ஒன்றையும் கருப்பு கூழாங்கல் ஒன்றையும் இந்த பையில் போடுவேன். உங்கள் மகள் இந்த இரண்டு கூழாங்கற்களில் ஒரு கூழாங்கல்லை கண்ணை மூடிக்கொண்டு எடுக்க வேண்டும். வெள்ளை கூழாங்கல்லை உங்கள் மகள் எடுத்தால் எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை கொடுக்க வேண்டாம். ஆனால் உங்கள் மகள் கருப்பு கூழாங்கல்லை எடுத்தால் நீங்கள் உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறினாராம். இதற்கு வியாபாரி திகிலடைந்தாராம். ஏனெனில் கடன் கொடுத்தவருக்கு வயது 50க்கு மேல் இருக்கும். ஆனால் வியாபாரியின் மகளோ சின்ன பெண். ஆனால் வியாபாரிக்கும் வேறு வழி தெரியவில்லையாம். அதனால் கடன் கொடுத்தவரிடம் சரி என கூறினாராம். இங்கே நடந்த விஷயங்களை எல்லாம் வீட்டினுள் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாராம் வியாபாரியின் மகள். அவளுக்கு அழுகை அழுகையாக வந்ததாம். செய்வதறியாது திகைத்த அவள் கடன் கொடுத்தவர் இரண்டு கூழாங்கற்களை தோட்டத்திலிருந்து எடுத்து பையில் போடுவதை பார்த்தாளாம். அவை இரண்டுமே கருப்பு கற்களாக இருந்ததாம். வியாபாரியின் மகள் எந்த கல்லை எடுத்தாலும் அது கருப்பு கல்லாகவே வரும். எப்படியும் கடன் கொடுத்தவரை திருமணம் புரிய வேண்டி வரும். இப்போது வியாபாரியின் மகளுக்கு துக்கம் தொண்டையை அடைத்ததாம். இருப்பினும் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவது என சிந்தித்தாளாம். அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியதாம். அதன்படி அவள் முன் காட்டப்பட்ட பையினுள் கையை விட்டு ஒரு கல்லை எடுத்தாளாம். எடுத்த கல்லை கடன் கொடுத்தவரிடம் கொடுக்க வேண்டும் என்பது நிபந்தனை. ஆனால் வியாபாரியின் மகள் ஒரு கணப்பொழுதில் தான் எடுத்த கல்லை கூழாங்கற்களாக குவிந்து கிடந்த இடத்தை நோக்கி வீசி எறிந்தாளாம். இப்போது கடன் கொடுத்தவர் ஏன் கல்லை தூக்கி எறிந்தாய் என கோபப்பட்டாராம். இப்போது வியாபாரி கடன் கொடுத்தவரிடம், அந்த கல் போனால் போகட்டும், பையினுள்ளே இருக்கும் கல்லை பார்ப்போம், அதுபோக மற்ற கல்லைத்தானே தூக்கி எறிந்திருப்பாள் என்று கூறி பையினுள் இருந்த கல்லை எடுத்தாராம். அது கருப்பு கல். அப்போ என் மகள் எடுத்தது வெள்ளை கூழாங்கல். வெள்ளைக்கல்லை என் மகள் எடுத்தால் என் கடனிலிருந்து விடுவித்து விடுவேன் என கூறினீர்களே என்று கேட்டாராம் வியாபாரி. இப்போது அந்த பெண்ணின் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்த கடன் கொடுத்தவர் ஆம் என சொல்லி புறப்பட்டு விட்டாராம். அந்த பெண் தன் புத்திசாலித்தனத்தால் அந்த சூழ்நிலையை வென்றுவிட்டாள். வியாபாரி சந்தோஷமாக தன் மகளுடன் வீட்டிற்குள் சென்றாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில வர்ற இக்கட்டான சூழ்நிலைகள்ல புத்திசாலித்தனமா யோசித்து செயல்பட்டா வெற்றியடையலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.